Hello மக்களே, welcome back to Anees Talkies vlog. இன்றைக்கி vlog பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரியில் ஒரு முக்கியமான நாளுங்க. இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி மாங்கனி கண்காட்சியோட முதல் நாள். ஸோ அதை தான் நம்ம vlog பண்ண வந்திருக்கோம். சரி வாங்க, உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
மக்களே, நம்ம இப்போது எக்ஸிபிஷனுக்குள்ளே வந்துட்டோம்.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
மக்களே, இப்போ நம்ம வந்து டிராகன் ரைடில் போக போகிறோம். ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் என் ஃப்ரெண்ட் முதசீர் உட்காந்துருக்கோம். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறான் பண்ணுறான் பண்ணுறான்.
Es un orgullo formar parte del Barça.
பயப்படுறியா குமார்?
டேய், நான் செத்துருவேன்டா. போப்பா, என் படத்தை தாண்டி போ.
நான் இன்னும் தூக்குனா மேல
தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு ஆனந்த் பாரு.
ஏய் ஏன்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
அண்ணா தூக்குறா மேல இன்னும் தூக்குறா தூக்குறா.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அவ்வளோ எதுவும் ஒர்த் இல்லை மக்களே, அவ்வளோ ஸ்பீடெல்லாம் சுற்றலை, எனக்கு அவ்வளோ செட் ஆகலை, பயமே வரல.
அப்புறம் ஏன்டா பயந்து சாகுறீங்க?
நீ பயந்துட்டு என்னைய பார்த்து பயந்து நிக்கிறியா?
இல்ல.
இவ்வளவு நேரம் ஒண்ணுக்கு போற மாதிரி பேசிட்டு இப்ப மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆகிறாம செருப்பு பிஞ்சிரும்.
மக்களே. இப்போ நெக்ஸ்ட் நம்ம இந்த ரைடில் போக போகிறோம். முதசீர் ஓடுறாரு அப்படியே குடுகுடுன்னு. ஓ, மாற்றி வழியில் போயிட்டானா?
ஸ்பீடா அடிச்சு விடுங்க அப்படியே. இப்போ
மேலே போகிறோம், மேலே போகிறோம். இப்போ நம்ம வந்து டாப்ல இருக்கும் மக்களே.
நோ ஆடுதுண்ணா இது. நோ நோ நோ
பார்த்து வண்டியில
தலைவர் அண்ணா ஸ்பீடா சுத்துனா.
மக்களே, நாம இப்போ இருக்கிறதுலையே ரொம்ப டேஞ்சரான ரைடில் தான் நம்ம போக போகிறோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாங்கனி கண்காட்சியில் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்க இது. அதை பாருங்கள், இது போய் மேலே ஸ்டாப் ஆகும், ஒண்டர்லா மாதிரி. மக்களோட ரியாக்ஷனை பாருங்கள், எல்லாம் தான் வேடிக்கை பார்க்குறாங்க. இதில் தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
போகலாமா வேணாமான்னு தோணுது.
சாமி எங்க போகணும்? சுடுகாட்டுக்கு. என்ன ஆளை பார்த்தா ஆச்சாரமா இருக்க, அவசரமா பேசுறான்.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle.
ए जेब में ना रहता नहीं पड़ता रहा। हाँ
ஏய் இந்தாப்ல உன் சொந்தக்காரன்லாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு. இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போகுது வீட்டுல நமக்கு. ஏய்
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டான் பரமா, உயிர் பிச்சை கேட்க விட்டான்டா. ஐயோ ஐயோ ஐயோ.
முதசீரோட நிலமை அந்த ரைடு போயிட்டு வந்துட்டு அப்புறமா.
ஐயோ அம்மா, ஐயோ வாந்தி இருக்காச்சும் போல் இருக்க. அம்மா உன் கூட சுத்துறேன்னு வச்சுக்க, ரெண்டே நாள்ல கேன்சர் வந்துடும் எனக்கு.
முதசீர் எப்படி இருந்தது?
யாரும் வராதீங்க ப்ரோ அந்த ஊஞ்சலுக்கு.
நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
சரி அனீஸ், 2025 மாங்கனி கண்காட்சி உன்னை பொறுத்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க இந்த டைமு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாய்ஸ் ஸ்கூல் தவிர வேறு எந்த இடத்துலையும் செட் ஆகாது அப்படின்னு நாமளே பேசிட்டு இருந்தோம். பட் இந்த இடம் வந்து செட் ஆகிடுச்சுங்க. பப்ளிக் வந்து ஃபஸ்ட் நாளே கூட்ட கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் புது புது ரைட்ஸ் வேறு ஆட் பண்ணியிருக்காங்களா, அந்த வண்டர்லாவில் இருக்கிற மாதிரி ரைடு அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்களா, அதுவும் பார்க்குறதுக்கு யூனிக்காக இருந்துச்சு. இந்த டைம் வந்து நல்லா இருக்குது ரொம்பவே. ஷாப்ஸ் வந்து இந்த டைம் கம்மி, கடைங்க வந்து கம்மியாக தான் போட்டிருக்காங்க. பாய்ஸ் ஸ்கூலில் வந்து பெரிய கிரவுண்ட்னால கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சதுதா இல்லை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. இன்னொன்று நெகட்டிவான விஷயம் என்னென்னா, சாப்பிட்ற கடைங்களெல்லாம் ஜிபே வந்து இல்லை. ஏன் தண்ணி பாட்டில் வாங்குற கடைகளை கூட நாங்கள் வந்து ஜிபே பண்ணலான்னு பார்த்தா ஜிபே இல்லைனா கேஷ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது டே ஒன்னால அப்படி இருக்கா இல்லை மந்த் ஃபுல்லாகவே அப்படியே ஆகிடுமான்னு எனக்கு தெரில. மேபி அது ஜிபே வந்துடும். கடைங்களே இருக்குது, பர்ச்சேசிங் பண்ணுற கடைகளெல்லாம் இருக்குது. சாப்பிட்ற கடையிலையும் இந்த ரைடெல்லாம் போகிறாங்களே ரங்கராட்டம், அதிலெல்லாம் ஜிபேலாம் இல்லை, கேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேபி அது கொஞ்சம் பார்த்து ஜிபே கொண்டு வரலாம், நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இருந்துச்சுங்க. 5 ஸ்டாரில் 5க்கு 5 தரலாம், நல்லா இருந்துச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்களும் போயிட்டு, நீங்கள் கிருஷ்ணகிரியில் இருந்தீங்கன்னா போயிட்டு மறக்காமல் இந்த 2025 மாங்கனி கண்காட்சியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த வண்டர்லாவில் இருக்கிற மாதிரி அந்த ரைடு இருக்குல்ல, அதில் போங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான் மக்களே. அடுத்த ஒரு புது வீடியோவில் புது இடத்தோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரையும் டாட்டா பாபாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.